கோவை பாஜ வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலுார் இப்ராஹிம் பிரச்சாரம் செய்தார்.
கோவை என்பது இந்துத்துவா என்று சொல்லக்கூடிய நமது தேசத்தின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்ற மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதி. எனது அருமை சகோதர சகோதரிகளே, பொதுவா பாரதிய ஜனதா கட்சின்னா இஸ்லாமியர்கள் வர தயங்குவதற்கு சில காரணங்கள் இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ அதை உரசி பார்க்க தயாரில்லாத சமூகமாக இருக்கிறது. ஒரு கட்சியை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால் அந்த கட்சி சரியானதா அல்லது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா என்பதை பேசுவதற்கு குறைந்தபட்சம் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோட ஒரு பழக்கம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் நேற்று வரைக்கும் ஒரு இந்து சகோதரோட நல்லா பேசிக்கிட்டு இருப்பாரு. அவரு இந்து சகோதரர் ராமசாமின்னு வைங்களேன், அவர் பிஜேபியில சேர்ந்துருவார். அந்த பகுதியில ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கியிருப்பார். அப்துல் காதர் அவருடைய நண்பர் தான். ஆனா அடுத்த நாள் அப்துல் காதர் பேச மாட்டார். இவருக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கும், என்ன அப்துல் காதர் ஏன் பேச மாட்டீங்க? நீ பிஜேபியில போய் சேர்ந்துட்ட அதனால பேச மாட்டேன். ஏப்பா பிஜேபியில சேர்ந்தா என்ன பார்த்து ஒரு அரசியல் கட்சி தானே, திமுகவுல இருக்கிறாங்க, அண்ணா திமுகவுல இருக்கிறாங்க, இது ஒரு அரசியல் கட்சி, இந்த நாட்டின் பதினெட்டு மாநிலங்களை ஆள்ற கட்சி, இந்த நாட்டே ஆளக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக உருவாக்கிய கட்சி, அந்த கட்சியில தானப்ப நான் சேர்ந்திருக்கேன் அப்படின்னா, இல்ல இல்ல அது முஸ்லிம்களுக்கு எதிரான கட்சி, அதனால உன் கூட இனிமே நான் பேச மாட்டேன். பெரிய ஆச்சரியமா இருக்கும் ராமசாமிக்கு. இதெல்லாம் இவ்வளவு நட்பா பழகி இருக்கும், இவ்வளவு காலம் ஒன்னா சாப்பிட்டிருப்போம், பண்டிகையில ஒன்னா விளையாண்டு இருப்போம், சின்ன வயசுல இருந்து வரோம், ஒரு கட்சிக்கு மாறுவதால இவ்வளவு பெரிய எதிர்ப்பை என்னுடைய நண்பன் காட்ட முடியுமான்னு அந்த இந்து சகோதரன் நினைக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? திடீர்னு அந்த மாற்றம் வரல. குழந்தையாக இருந்து வர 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 ஒவ்வொரு தருணத்திலையுமே அந்த விஷத்தை எங்களுடைய ஜமாத்தின் பெரியவர்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் விதைச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க RSS ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு மறைமுகமாக திட்டமிடும், இஸ்லாமியர்களை இந்த தேசத்திலிருந்து வெளியேற்றும், இஸ்லாமிய பெண்களை கொடுமைப்படுத்தும், நமக்கு உரிமை இல்லாம ஆக்கிடுவாங்க. இப்படி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணும் பொழுது அஞ்சு வயசுல அதான் கேட்கிறான், பத்து வயசுலயும் அதை தான் கேட்கிறான், பள்ளி பருவத்தை தாண்டி வாலிப பருவத்துல அவன் ஒரு கல்லூரி மாணவனாக போகும்போது அதை தான் பார்க்கிறான். எதிர்த்து நடக்கிற போராட்டங்கள் அவனும் தன்னை கலந்து கொள்ள வைக்கிறான். அதுக்காக ரெண்டு வழக்கும் வாங்குறான். அப்போ ஒவ்வொரு இளைஞனுக்கும் என்ன மனநிலைனா, RSS என்பது ஒரு அபாயகரமான அமைப்பு, பிஜேபி என்பது RSS அமைப்பிலிருந்து வந்தவர்கள். அப்ப அவர்களும் நம்மளை வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க, இஸ்லாமியர்களை நேசிக்க மாட்டாங்க. இது ஒரு பக்கம் உங்களுக்கு நினைப்புல. இன்னொரு பக்கம் பார்க்கிறாங்க, ராகுல் காந்தி வராரு, முஸ்லிம்களோட தொப்பி போடுறாரு, கஞ்சி குடிக்கிறார். ஸ்டாலின் ஐயா வராரு, முஸ்லிம்களோட தொப்பி போடுறாரு, கஞ்சி குடிக்கிறாரு. திருமாவளவன் வருவாரு, முஸ்லிம்களோட தொப்பி போடுவாரு, கஞ்சி குடிப்பாரு. ஒரு பயலும் கஞ்சி வாங்கி கொடுத்து நாங்க குடிச்சது இல்ல. நாங்க கஞ்சி செஞ்சு வைப்போம், நாங்க நோம்பு வச்சுட்டு பட்டினியா கிடப்போம், அவங்க வந்து கஞ்சி குடிச்சிட்டு பாய் சூப்பர் கஞ்சி பாய், இதுக்குதான் வந்தோம். இப்படித்தான் தலைவர்கள். அப்ப முஸ்லிம் சமூகம் இப்படியே பார்த்து பார்த்து பழகுனதுனால மோடி வராரு, தொப்பி போட மாட்டேங்கிறாரு, கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறாரு. அப்ப இவர் இஸ்லாமியருக்கு எதிரி தானே. இவங்களும் தொப்பி போடுறாங்கல்ல, இவங்களும் கஞ்சி குடிக்கிறாங்கல்ல, இவன் அளவுகோல் பாருங்க. இஸ்லாமிய சமூகம் எப்படி மைண்ட் செட் ஆயிருக்குன்னா, இவங்கெல்லாம் இஸ்லாமிய தோற்றத்தோடு வருகிறார்கள், மோடி வர மாட்டேங்கிறார், என்ன பண்ணலாம்? அப்ப வந்து நமக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் தான் நமக்கு பலம். கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு திருமாவளவன் சொன்னாலும் அந்த காட்டு மிராண்டி பக்கத்துல மசூதியில வச்சுட்டு நாங்க நமாஸ் படிப்போம். ஏன் திருமாவளவன் தொப்பி போட்டுட்டாரு பாருங்க. ஒரு அறிவுடைய சமூகம். ரமலானுடைய மாதம் இது, திருக்குரான் இறங்கிய மாதம் இது. நோன்பு எதற்காக வைக்கிறோம் திருக்குரான் சொல்லும் பொழுது, ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாசத்தில் திருக்குரான் இறங்கி இருக்கிறது. ஹுதல் லின்னாஸ், இது மனித குலத்தை நேர்வழிப்படுத்தும். வ பையினாத்தி மினல் ஹுதாவல் ஃபுர்கான், தர்மம் எது அதர்மம் எது என்பதை பிரித்து காட்டும். இதை நீ புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்ப்பா நீ நோன்பு வைக்கிற. இப்ப இஸ்லாமிய சமூகம் என்ன பார்க்கணும், எது தர்மம் எது அதர்மம்னு புரியணும்னா, இந்த பக்கம் ஒருத்தன் சொல்றதை நீ கேட்கிற, திமுக சொல்றதை கேட்கிற, திருமாவளவன் சொல்றதை கேட்கிற, ராகுல் காந்தி சொல்றதை கேட்கிற. சரி, இந்த பக்கம் ஒரு வேலுார் இப்ராஹிம் சொல்றதை கேளு, ஒரு அண்ணாமலை சொல்றதை கேளு, ஒரு நரேந்திர மோடி சொல்றதை கேளு. கேட்டுட்டு இது தப்பு இது சரி நீ முடிவெடுத்து நீ திமுகவுல இருந்தா நீ உண்மையாகவே திருக்குரானை பின்பற்ற இஸ்லாமியன். நீ கேட்டுட்டு உண்மையாகவே நீ வந்து பிஜேபியை எதிர்த்தன்னா உண்மையாகவே நீ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றுகிற ஒரு இஸ்லாமியன். ஆனா உண்மையான இஸ்லாமியன் எதை செய்யணுமோ அதை செய்யாம திருக்குரான் சொல்லுகிறது, உண்மையான இறை நம்பிக்கையாளன் என்றால் அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊனல் அஹ்சனா. ரெண்டு தரப்பு சொல்றதை கேட்டுட்டு அதுல எது சரின்னு முடிவு பண்ணுவான், அவன் தான் உண்மையான இறை நம்பிக்கையாளன், அவன் தான் உண்மையான முஸ்லீம். இப்ப நான் உண்மையான இஸ்லாமியர்கிட்ட வைக்கிற கோரிக்கை என்னன்னா, RSS பத்தி இவ்வளவு பேசுறீங்க, எதிர்க்கிறீங்கல்ல, என்னைக்காச்சும் RSS போய் சந்திச்சிருக்கிறீங்களா, பேசியிருக்கிறீங்களா? இல்ல. நான் சந்திச்சிருக்கேன். நான் ஏதோ குருட்டுத்தனமா பிஜேபியை ஆதரிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா என்ன தர்ம இஸ்லாமிய சமூகம்? இல்ல பிஜேபியில ஏதாவது காசு பணம் கொடுக்குறான்னு ஆதரிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. RSS பற்றி இஸ்லாமிய சமூகம் எதை புரிந்திருந்ததோ அதைத்தான் வேலுார் இப்ராஹிமும் புரிஞ்சிருந்தேன். நான் வானத்திலிருந்து குதிச்சு வந்தானா? நானே RSS அமைப்பை எதிர்த்தவன் தான் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால. நான் எதிர்த்த வீடியோக்கள், பேசிய வீடியோக்களை இன்னைக்கு பாதுகாப்பா வச்சிருக்கேன். யூடியூப்ல நீங்க பாத்துக்கலாம், அழிக்கல. ஏன் தெரியுமா? கடந்த காலத்தில் நான் ஏன் எதிர்த்தேன், இன்றைக்கு ஏன் ஆதரிக்கிறேன், ரெண்டுக்குமே ஆவணம் தேவை. இல்லைன்னா என்ன ஆயிரும்? பாத்தீங்களா, கடந்த காலத்தை மறைச்சிட்டாரு. இன்னைக்கு ஜவாஹிருல்லா எதிர்க்கிறதை விட, இன்னைக்கு மற்ற அமைப்புகள் எதிர்க்கிறதை விட RSS அமைப்பு நான் எதிர்த்தவன், பாரதிய ஜனதா கட்சியை நான் எதிர்த்தவன். இதை சொல்றதுல எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. ஏன்? ஒருத்தன் தப்புல இருந்து திருந்துறான்னா, அடே நான் இந்த தப்ப செஞ்சேன்டா, புரியாம செஞ்சிட்டேன், சொல்லி செஞ்சிட்டேன், தெரியாம செஞ்சிட்டேன், இப்ப நான் திருந்தி புரிஞ்சு மக்களோடு மக்களாக நான் நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறேன்னு சொல்றதுல ஏதாவது அசிங்கம் இருக்கா? ஏதாவது தலைகுனிவு இருக்கா? கிடையாது. இதை சொல்றதுல நான் பெருமையா நினைக்கிறேன். அப்படி எதிர்த்த RSS உடைய அந்த கட்டமைப்பை இன்றைக்கு ஏன் நான் தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்னா, திருக்குர்ஆன் சொல்லுதுல்ல, இந்த பக்கமும் கேளு அந்த பக்கமும் கேளு, எது சரின்னு பார்த்து முடிவெடு. RSS என்ன? இஸ்லாமியர்களுக்காக அந்தரங்கமா வேலை செய்யக்கூடியவர்கள், அவங்க உரிமைகளை பறிக்கிறது, முஸ்லிம்களை கொல்றது, இதுதான் அவங்களுக்கான அஜெண்டா, இதுதான் திட்டம். இப்ப என்ன பண்ணணும்? நான் RSS உடைய சுயம் சேவகனா மாறுறேன், RSS அமைப்போட தொடர்பு கொள்றேன். நான் போய் அவங்கள்ட்ட பேசுறேன், ஏங்க ஏன்னா இஸ்லாமிய சமூகம் RSS என்ற இந்த அமைப்பு ஏதோ மிகப்பெரிய அபாயகரமான அமைப்புன்னு சொல்றாங்க, இந்த அமைப்போடு எனக்கு தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க பிரார்த்தனைக்குன்னு ஒரு வகுப்பு இருக்குங்க RSS ல, ஏழு நாள் கேம்ப், அதுல நீங்க பங்கெடுத்தீங்கன்னா இந்த அமைப்பு என்ன, எதற்காக துவங்கப்பட்டது, இது வரலாறு என்ன, எல்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. நான் கேட்கிறேன், ஏங்க நான் ஐந்து வேளை தொழுகிற இஸ்லாமியன், நான் இஸ்லாமிய மார்க்கத்தை படித்த இஸ்லாமிக் ஸ்காலர், நான் சவுதி அரேபியால போய் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு வந்தவன். நான் வந்து என் தொப்பி கலட்ட மாட்டேன், என் தாடியை மலிக்க மாட்டேன், அதுக்கு ஓகேவா? அவங்க சொன்னாங்க சிரிச்சுக்கிட்டே, நீங்க RSS தப்பா புரிஞ்சிருக்கிறீங்க, நீங்க இஸ்லாமியர் இஸ்லாமியரா தான் வரணும், இந்து வேஷம்லாம் இங்க போடக்கூடாது, அப்படித்தான் உங்களை கூப்பிடுறோம். அப்படியா, சரிங்க, RSS அமைப்புக்குள்ள போறேன். பிரார்த்தனைக்குன்னு ஏழு நாள் வகுப்பு, ஏழு நாள் நான் உட்காரேன். உடற்பயிற்சி சொல்லி தராங்க, தேசப்பற்று சொல்லி தராங்க, இந்த தேசம் எதனால் பிரிவினைவாதத்தை சந்தித்தது, மதத்தால் சந்தித்தது என்றால் அந்த மதத்தை தூக்கி பிடித்ததுக்கு யாரு காரணம், இந்த தேசத்தின் பாரத தாயை பிரித்த அந்த சதி நடந்ததற்கான என்ன காரணம், இன்னைக்கு ஏன் பிரிவினைவாதத்தை இங்குள்ள அரசியல் கட்சிகள் முன்னெடுக்கிறது, இந்துக்களை இஸ்லாமியர்கள் எதிர்ப்பதற்கான என்ன காரணம், அதை எப்படி சரி பண்ணணும், RSS உடைய தொலைநோக்கு பார்வை என்னன்னு ஒரு ஏழு நாள் நடத்துறாங்க.
இந்த ஏழு நாள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஐந்து வேளை நான் அங்க தொழுகிறேன். எங்க நூறு சதவீதம் இந்துக்கள், நான் ஒரே இஸ்லாமியர். எந்த RSS இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிற RSS சொல்லுவாங்கல்ல, அந்த ஆர் எஸ் எஸ்ல சுபுகு தொழுகைன்னு சொல்லுவாங்க, ஃபஜர் தொழுகை காலையில. ஆர் எஸ் எஸ்ல எப்பயுமே நாலரை மணிக்கு பிகில் ஊதி எழுப்பி விட்டுருவாங்க. எங்களுக்கு எப்படி அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்றாங்களோ அந்த மாதிரி எழுந்ததுமே கை காலெல்லாம் கழுவிட்டு நான் போய் தொழுதுட்டு ரெடியா வந்துருவேன். அதுக்கப்புறம் நாங்க சாக்காவுக்கு போவோம், உடற்பயிற்சி செய்வோம், பிறகு கிளாஸ் நடக்கும், அறிவு பயிற்சி, கலந்துரையாடல் எல்லாம் ஒரு மனிதனை பண்பட வைத்து பொறுமையாளனாக, சிந்திக்கக்கூடியவனாக, தேசப்பற்று மிக்கவனாக, ஒரு சுயம் சேவகனாக தன்னுடைய சொந்த உழைப்பில் தன்னுடைய சொந்த சிரமத்தில் இந்த தேசத்துக்கு எதையாவது செய்யணும். இவ்வளவுதான் RSS. ஒரு வாரம் படிச்சுட்டு வெளியே வரேன். இஸ்லாமிய மக்கள்கிட்ட சொல்றேன், எனது அருமை இஸ்லாமிய மக்களே, நான் ஆர் எஸ் எஸ்க்கு போனேன், நான் அங்க போய் அவர்களோடு பழகினேன், அவங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் பார்த்தேன். எனக்கு ஒன்று புரிந்தது, நம் பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாக்க ஒரு தேசிய ராணுவம், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங், அவ்வளவுதான். அங்க வேற ஒண்ணும் கிடையாது. நீ தொழுகிறதுனா தொழுகு, நீ ஜீசத்தை பிரேயர் பண்றதுனா பிரேயர் பண்ணு, கிளாஸ் டைமுக்கு ஒழுங்கா வந்துடணும், உங்கட்டுதான். இது எங்க இஸ்லாமிய மக்களுக்கு சொன்னதுமே திருமாவளவனுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, இஸ்லாமிய அமைப்புக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. இன்னும் RSS கேம்ப்ல எப்படி ஒரு இஸ்லாமியரை விடுவார், அதை எப்படி தொழுக விடுவாங்க, அதெல்லாம் நம்ப முடியாது. அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் புரிதல் தேவைப்பட்டுச்சு. மறுபடியும் RSS தலைவர்கள் அணுகிறேன், அவங்கள்ட்ட சொல்றேன் எனக்கு நிறைய இன்னும் தேவை, புரிதல் வேண்டும். அப்ப அவங்க சொல்றாங்க, பிரதம வருஷ வர்க்கான்னு ஒண்ணு இருக்கு, RSS உடைய ஃபர்ஸ்ட் இயர் கேம்ப், அதுக்குள்ள போகணும்னா நிறைய கலாச்சாரம், பண்பாடு, தியாகம், ஆர் எஸ் எஸ்ல உழைச்சிருக்கணும், நிறைய இருக்கு, சும்மா எல்லாரும் போயிட முடியாது. அந்த கேம்புக்கு உங்களை அனுப்புவோம். தமிழகத்திலிருந்து அந்த கேம்புக்கு போற முதல் இஸ்லாமியர் நீங்க தான், நீங்க போங்க. மறுபடியும் நான் RSS கேம்புக்கு மறுபடியும் போறேன். முதலாம் ஆண்டு RSS பயிற்சி எடுக்கிற, கல்வி கற்கிற ஒரு கட்டத்தில் நான் வெளியில் வரும்பொழுது என் உயிரை விட, என் மனைவி மக்களை விட, என் சொந்த பந்தங்களை விட இந்த தேசத்திற்காக பாடுபடுவதற்குல்ல அது மிகச் சிறந்தது என்ற ஒரு நல்ல முடிவோட வெளியே வந்தேன். RSS போயிட்டு வந்ததுனாலதான் என்னை இஸ்லாமியர்கள் கத்தியில குத்துறாங்கல்ல, அப்ப அவங்க மேல எனக்கு கோபம் வரல. என்ன மண்டையை உடைச்சாங்கல்ல, அப்பயும் கோபம் வரல. என்னை நிர்வாணப்படுத்தி தெருவுல இழுத்துட்டு போய் அடிச்சாங்கல்ல, அப்பயுமே கோபம் வரல. அவர்களுக்காகத்தான் நான் பாடுபடுறேன், இஸ்லாமிய சமூகத்தின் கல்விக்காக பாடுபடுறேன். இதே கோவையில இரண்டு மாணவிகள் கல்வி படிக்க முடியாம சர்டிபிகேட் வாங்க முடியாம இருக்கும் பொழுது இந்த பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வாங்கி ஒண்ணு சேர்த்து அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து சர்டிபிகேட் வாங்கி கொடுத்து இன்னைக்கு அந்த பிள்ளை வந்து வேலை வாய்ப்பு பெற்று அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கு. அதுக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன, இஸ்லாமிய அமைப்புகள் இழிவாக பேசினாலும், பயங்கரவாத சக்திகள் என்னை கொலை செய்ய முயற்சித்தாலும், ஜமாத்துக்கள் பணம் வாங்கி கொண்டு இவன் பேசுகிறான் என்று பட்டத்தை சூட்டினாலும், நான் கோபப்படாமல் அந்த மக்களுக்காக, இஸ்லாமிய சமூகத்திற்காக, எனது அருமை கிறிஸ்துவ சமூகத்திற்காக உழைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் நான் ஒரு சுயம் சேவகனாக பொறுமை மிக்க தேசப்பற்றாளனாக இருக்கிறேன். இது வேலூர் இப்ராஹிமுக்கு மட்டும் கிடைச்ச கிரெடிட் கிடையாதுங்க. எல்லா இஸ்லாமியர்களையும் நான் அழைக்கிறேன். கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் அவங்க அவங்க பகுதியில இருந்து ஒரு இஸ்லாமியர் கொடுங்க. அவன் போய் முதல்ல ஒரு பிராத்தமிக் R S S camp attend பண்ணட்டும். அவன் வெளியே வந்துட்டான்னா அந்த ஜமாத்தை அவன் சரி பண்ணிடுவான். ஏப்பா ஒண்ணும் இல்லப்பா, நல்ல ஆரோக்கியமா சொல்லிக் கொடுக்குறாங்க, உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்குறாங்க, சாக்கா சொல்லிக் கொடுக்குறாங்க, சிலம்ப பயிற்சி சொல்லிக் கொடுக்குறாங்க, தேசப்பற்று சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம நாடு இந்த மதத்தை வச்சுதான், இந்த மதவாதிகளை வச்சுதான் பாகிஸ்தான் ஒண்ணு பிரிஞ்சு போச்சு. நாம அப்படிலாம் கிடையாது. இது என் மண்ணு, என் பண்பாடு, என் கலாச்சாரம், என் உயிர், என் தேசம்டா அப்படியே அவன் சொல்லிட்டான்னு வச்சுக்க, ஒரு ஜமாத்து மாறும், ஒரு ஊரு மாறும், கோவை மாநகரம் மாறும், இந்த மாநிலம் முழுக்க தாமரை மலர்ந்துரும்.